வணக்கம். அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி சொர்ணா அவர்களது அறிவுறுத்தலின்படியும், பொது சுகாதாரத்துறை மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் அஜிதா அவர்களுடைய உத்தரவின்படியும், திருமானூர் வட்டாரத்தில் கிராம பகுதியில் உள்ள பிறப்பு இறப்பு பதிவாளர் அலுவலகங்களில் பிறப்பு இறப்பு பதிவு குறித்து இன்று ஆய்வு செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்ட உதவி இயக்குனர், மாநில சுகாதார நுண்ணறிவு பணியகம் திருமதி சங்கீதா அவர்கள் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் கீழப்பலூர், மேலப்பலூர் மற்றும் பூண்டி கிராமங்களில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகங்களில் பிறப்பு இறப்பு பதிவு குறித்த பதிவேடுகளை ஆய்வு செய்தார். பிறப்பு மற்றும் இறப்புகளை பதிவு செய்யப்படும் பொழுது கட்டாயமாக ஆதார் எண்ணை பெற்று பதிவு செய்திட வேண்டும் எனவும், இறப்புச் சான்றிதழ் வழங்கும்போது இறப்பிற்கான காரணம் குறித்த மருத்துவரின் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அனைத்து பதிவாளர் அலுவலகங்களிலும் பிறப்பு இறப்பு பதிவாளர் அலுவலகம் என்ற பெயர் பலகையும் அணுக வேண்டிய நேரம் குறித்த தகவலும் அலுவலக முகப்பில் தெரியுமாறு எழுதப்பட விளம்பரம் கட்டாயம் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் பொழுது வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் வகீல் மற்றும் கீழப்பலூர் ஆரம்ப சுகாதார நிலைய சுகாதார ஆய்வாளர் நரேந்திரன் ஆகியோர் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.